கூடிய விரைவில் அதனுடைய ஆணை ரத்தாகும் என்று தான் சொல்லுகிறார்கள். ராகுல் காந்தி மிக கோபமாக இருக்கிறார். மணிஷ் சிசோடியா போன்றவர்களெல்லாம் விடுதலை செய்த பிறகு செந்தில் பாலாஜி அதிகமாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஜூன் ஜூலை மாதம் 2025 அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவார். காரணம், அவர் பெயிலில் தான் இருக்கிறாரே தவிர அண்ணாமலை நவம்பர் இறுதியிலே சென்னைக்கு வந்து விடுவார் என்று டெல்லியில் ஆரம்பித்து விட்டது விஜய். 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திருமாவளவன் திமுகவில் நீடிக்க மாட்டார் என்பதுதான் டெல்லியில் பரவலாக பேசுகிறது விஜய். இமாச்சல் பிரதேசத்தில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை பார்த்தால் ராகுல் காந்தி கையிலிருந்து அந்த அரசாங்கம் போய்விட்டது. பிசிகவுடைய தலைவர் திருமாவளவன் ராகுல் காந்தியுடைய ஆணைப்படித்தான் அவர் செய்கிறார். திமுகவிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற ஒரு நிதர்சனமான ஒரு முடிவு ராகுல் காந்தி எடுத்து விட்டதாகத்தான் டெல்லியில் பேசுகிறார்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் சின்ன விஜய். நமஸ்காரம். நமஸ்காரம்.
செந்தில் பாலாஜியை காப்பாற்றுமா அவருக்கு இப்போது கொடுக்கப்பட்ட அமைச்சர் பதவி? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
டிசம்பர் மாதம் 2024க்குள் ஒரு பின்னணி தெரிந்துவிடும். ஜூன் ஜூலை மாதம் 2025 அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவார். காரணம், அவர் பெயிலில் தான் இருக்கிறாரே தவிர அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு தமிழக அரசாங்கம் ஏதுவாக அரவிந்த் கெஜ்ரிவால், கவிதா, மணிஷ் சிசோடியா போன்றவர்களெல்லாம் விடுதலை செய்த பிறகு செந்தில் பாலாஜி அதிகமாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஜெயில் is அதாவது bail is a necessity, jail is a must என்றெல்லாம் ஒரு புதிய தந்திரத்தை சுப்ரீம் கோர்ட்டு ஆணையாக பிறப்பித்திருந்தாலும் அதன் மீது சட்ட ரீதியாக செந்தில் பாலாஜிக்கு தற்காலிகமாக ஒரு விடுதலை கிடைத்திருக்கிறது. இருப்பினும் அவர் மீண்டும் ஜெயில் செல்வார் என்பதைத்தான் யதார்த்தமாக பார்க்க முடிகிறது. அந்த அழுத்தம் டிசம்பர் மாதம் ஆரம்பித்தால் ஜூன் ஜூலை 2025 முடியும். ஜூலையில் அவர் கண்டிப்பாக 2025 கைதி ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை விஜய்.
டாய்லெட் சீட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி ஹிமாச்சல காங்கிரஸ் அரசு கழிவறை வரி வசூலிக்க போவதாக செய்திகள் வெளிவருகிறது. என்ன ஜி நடந்துட்டு இருக்கு?
இமாச்சல் பிரதேசத்தில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை பார்த்தால் ராகுல் காந்தி கையிலிருந்து அந்த அரசாங்கம் போய்விட்டது. சுகேந்தர் சுக்கு என்ற முதலமைச்சர் உளறுகிறார். அவர் ராகுல் காந்தியை விட மிக மிக தரைக்குறைவாக பொதுமக்களிடம் ஹிந்து முஸ்லிம் பிரச்சனையை கிளப்பிவிட்டார். அவர்தான் தன்னுடைய அமைச்சர்களை கட்டுப்படுத்த முடியாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய மசூதியில் மேலும் அன்ஆத்தரைஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், அனுமதி இல்லாமல் கட்டிடம் கட்ட ஆரம்பித்தார்கள். அதற்கு பொதுமக்கள் விரோதம் செய்தார்கள்.
மண்டி என்ற இடத்தில். அதற்கு பதிலாக அங்கு அமைச்சர்கள் எல்லாம் செய்வதில் தவறு இல்லை என்று சொன்னோடனே இந்துக்கள் கொளுத்தி இருந்தார்கள். அதையெல்லாம் சரிப்படுத்த அரசாங்கத்திற்கு சம்பளம் இல்லை, ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் என்று தருவேன் என்றெல்லாம் சொல்லி பொய் சொன்னார். 2022 பொது தேர்தலில் அங்கு ஜெயித்தது ராகுல் காந்தியினுடைய ஒரு பொய் வாக்குறுதிகள் மூலமாக. அவளையெல்லாம் சமாளிக்க முடியாது இருக்கும் பொழுது வரி சுமை, இதை பாருங்க, பெட்ரோல் விலையில வரி போடுங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது, மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் புதியதாக வரி, நரேந்திர மோடி ஸ்வச் பாரத்துக்குன்னு வரி போட்டுட்டு இருக்காரு, அந்த பணத்தை எடுத்து செலவழிக்க மாட்டேங்கிறாங்க, அந்த பணத்தை வேற தானே செலவழிச்சிடுறாங்க. இருப்பினும் அந்த மாதிரியான செயல்பாடுகளில் சுக்விந்தர் சுக்கு ஹிமாச்சல பிரதேச அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் டாய்லெட்டுக்கும் கழிவறை வரி என்று போடுவது மிக மிக தவறு. அதை எதிர்த்து பாஜகவினர் போராடுகின்றனர். கூடிய விரைவில் அதனுடைய ஆணை ரத்தாகும் என்று தான் சொல்லுகிறார்கள். ராகுல் காந்தி மிக கோபமாக இருக்கிறார். காரணம், விக்ரமாதித்ய சிங் என்று சொல்லக்கூடியவர் விஜய் பகதூர் சிங்கினுடைய மகன், அவர் இப்பொழுது மந்திரியாக இருக்கிறார். அந்த மந்திரி கூட எப்படி உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் சில கடைகளில் பெயர்களை எழுத வேண்டும், முதலாளி பெயர் எழுத வேண்டும், அங்கு சைவ உணவா அசைவ உணவா என்பதை தயாரிப்பாளர்களுடைய பட்டியலும் வெளியிட வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்தார் உத்தரப்பிரதேசம் முழுவதுமாக. காரணம், அங்கு சப்பாத்தி செய்யும் போது எச்சலை துப்பிக் கொண்டு அதை பிரட்டுகிறார்கள், வேர்வையில் எச்சலை செய்கிறார்கள் என்றும் அதில் இருக்கக்கூடிய சமுதாயத்தின் பெயரை பார்த்தால் தமிழ்நாட்டில் மிலிட்ரி ஹோட்டல் எழுதியிருக்குங்க, சைவ உணவு, மிலிட்ரி ஹோட்டல், அது வந்து பியூர் வெஜிடேரியன்லாம் எழுதியிருப்பாங்க. நார்த் இந்தியாவில் அந்த மாதிரி கிடையாது, டாபா என்று பெயர். ஆனால் அங்கு டாபாவில் இருக்கக்கூடியவர்கள் சிறுபான்மையர் தொழிலால் வேலை செய்து அவர்கள் நான் வெஜிடேரியனை வெஜிடேரியன் உணவில் கலந்து விடுகிறார்கள், அதே பாத்திரத்தில் சமையல் செய்கிறார்கள், பூஜை புனஸ்காரம் செய்து கொண்டு காவடி எடுத்துக்கொண்டு வரக்கூடிய இடத்தில் அவர்கள் இது மாதிரி செய்வது காவடி எடுக்கக்கூடியவர்களுடைய ஒரு ஆன்மீகத்தை குறைப்படுவதாக இருக்கிறது, கேலி செய்கிறார்கள் என்றெல்லாம் யோகி ஆதித்யநாத்துக்கு கம்ப்ளைண்ட் போக அவர் ஒரு ஆணை பிறப்பித்தார். அந்த ஆணையைத்தான் ஹிமாச்சல் பிரதேசம் கூட காப்பி அடிக்கிறது விக்ரமாதித்ய சிங் சொல்லி இருக்கிறார். போக போக பார்த்தா என்னமோ ஒரு ஒரு இது இருக்குதுங்க, பின்னணி இருக்குதுங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது தமிழகத்துல மது ஒழிப்பு மாநாடு ஒன்றை நடத்தி இருக்கிறது. அதுல வந்து பாஜக மத்திய அரசுக்கு எதிரான பல கோஷங்கள் வைக்கப்பட்டது. மது கடைகளை மூடுவதற்காக மத்திய பாஜகவிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து டெல்லியில எதிரொலித்ததாஜி.
விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் ராகுல் காந்தியுடைய ஆணைப்படித்தான் அவர் செய்கிறார். திமுகவிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற ஒரு நிதர்சனமான ஒரு முடிவு ராகுல் காந்தி எடுத்து விட்டதாகத்தான் டெல்லியில் பேசுகிறார்கள். அவருடைய ஊதுகுழலாகத்தான் திருமாவளவன் செயல்படுகிறார். தலித்துக்கு முதலமைச்சர், அடுத்த மந்திரி சபையில் பதவி வேண்டும் என்றதெல்லாம் திமுகவிற்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய செயல்களை எல்லாம் திருமாவளவன் செய்வது ராகுல் காந்தியுடைய ஆணையின் பெயரில் தான் என்று புரிந்து கொண்டதனால் தான் மத்திய காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கத்தில் 2026 திமுக மீண்டும் முதலமைச்சரானால் மு க ஸ்டாலின் அப்பொழுது அந்த ஆட்சியில் பங்கு கேட்பார்கள். அதற்கான அழுத்தத்தை தருவதற்காகத்தான் திருமாவளவன் இது மாதிரி மகாநாடு போடுகிறார் என்று டெல்லியில் பரவலாக பேசுகிறார்கள். இது ஒரு எக்ஸ்ப்ளாய்டிங் சிச்சுவேஷன் என்று திமுகவிற்கு இதையெல்லாம் பார்த்தால் கிள்ள கீரியாக எரிந்து விடுவார் திமுகவினர் திருமாவளவனை. எப்படி உத்தரப்பிரதேசத்திலும் சரி மற்ற மாநிலங்களிலும் தலித் பாலிடிக்ஸ் என்பது வீழ்ச்சி அடைந்து விட்டது. மம்தா பானர்ஜி எடுத்தார், அதுவும் அவருக்கும் சரிபடவில்லை. மாயாவதி எடுத்தார், அதுவும் செயல்படவில்லை. ஆக மொத்தம் திருமாவளவன் எடுத்ததும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலித் மக்கள், தலித் மாணவர்கள் தங்களை வைத்து ஒரு கேம் ஸ்கேப் கோட் ஆக்குறார்கள், தங்களை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் என்ற அச்சம் இளைஞர் தலைமையிடம், தலித் மக்களிடம் வந்துவிட்டது. திருமாவளவனுக்கு ஏற்கனவே 2019 8000 ஓட்டில் தான் ஜெயித்தார். அந்த சூழ்நிலை 2026 லோக்சபா தேர்தல் 24 லோக்சபாவில் இல்லாத போனாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திருமாவளவன் திமுகவில் நீடிக்க மாட்டார் என்பதுதான் டெல்லியில் பரவலாக பேசுகிறது விஜய்.
ஹெச் ராஜா அவர்கள் பல அதிரடியான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். அண்ணாமலை அவர்கள் இல்லாத அந்த இடத்தை நிரப்பி வருகிறாரா ஹெச் ராஜா அவர்கள்? மத்திய பாஜக ஹெச் ராஜாவால் திருப்தி அடைகிறதா? எப்படி பாக்குறீங்க?
திருப்தி அடைகிறார்கள். கண்டிப்பாக மத்திய பாஜக அண்ணாமலையினுடைய இல்லாத ஒரு சூழ்நிலையை ராஜா நிரப்புகிறார்கள் என்ற எண்ணம் இருந்தாலும் அண்ணாமலை தற்காலிகமாக நவம்பர் இறுதியிலே சென்னைக்கு வந்து விடுவார் என்ற சேஷங்கள் டெல்லியில் ஆரம்பித்து விட்டது விஜய். அந்த பட்சத்தில் உறுப்பினர் சேர்க்கை தமிழகத்தில் மந்தமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக ஒரு திமுக இருக்கக்கூடிய இடங்களில் திமுகவினரே பாஜகவில் சேராதீர்கள் என்று பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். சில சீனியர் தலைவர்கள் எல்லாம் மாவட்டங்களுக்கு சென்று அவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கும் பொழுது எதிர்ப்பை சந்திக்கிறார்கள். தமிழகத்தில் உறுப்பினர் சேர்க்கை பின்னடைவை தங்கிவிட்டது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும். அதையெல்லாம் ஹெச் ராஜா சொல்லிவிட்டார் மத்திய பாஜக தலைமைக்கு. இருப்பினும் அண்ணாமலை இடத்தை ராஜா கண்டிப்பாக முழுமையாக அவர் அண்ணாமலை பேசுவது போன்றே ஹெச் ராஜாவும் பேச ஆரம்பித்திருப்பது தமிழக இளைஞர்களுடைய ஒரு ஊக்கத்தை தருகிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அதிரடியான கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்கார்.